ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இந்த பதிவை பார்க்குறவா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. ஜென்ரலாகவே வந்துட்டு நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே பணத்தால் தான் வருதுப்பா. அங்கே சுற்றி இங்கே சுற்றி பாருங்களேன், நைன்ட்டி பர்சன்ட் எனக்கு மாமி இப்போ சம்பளம் இல்லை, வேலை கிடைக்கணும், பணம் கிடையாது, பணத்தை ஏமாற்றிட்டா, எனக்கு கடன் இருக்குது, நகை நகையெல்லாம் அடகுல இருக்குது, இந்த மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறா. அதுக்கு வந்துட்டு ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம், ஒன்று கோவிலுக்கு போகலாம், நெய் விளக்கு போடுங்கோ, அது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி தேங்காய் விளக்கு போட்டால் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி இந்த நரசிங்க பெருமாள் கோவிலுக்கு போய் வியாழக்கிழமையில போடுங்கோ. அப்படி இல்லாட்டி குபேரனை இந்த வியாழக்கிழமையில ஆற்றுல விளக்கேற்றலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் பேர்லையோ இல்லை தெய்வத்தின் பேர்லையோ அர்ச்சனை பண்ணுங்கோ, அது ஒன்று. ருத்ராட்சம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ருத்ராட்சத்தை பற்றி நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு ருத்ராட்சத்தை வந்துட்டு போட்டுக்கோங்க, போட்டுட்டா நல்லது. இல்லை கோவிலில் போய் நெய் விளக்கு நீங்கள் ஏற்றுங்கோ. அப்படியும் இல்லையா சங்கு ஆற்றுல வச்சுக்கிட்டு இருந்தா நல்லது, சங்கு பூஜை பண்ணுங்கோ, சங்கு வச்சுக்கிட்டு இருந்தா நல்லது. இது தர்பை ஆற்றுல இருந்தால் ரொம்ப விசேஷம். அத்தனையும் நெக நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக போய் பாசிட்டிவ் எனர்ஜி வரும் ஆற்றுக்கு. அது அத்தனை சக்தி இருக்குது. எல்லாம் நீங்கள் நல்ல காரியங்களை கல்யாணம் சரி இல்லை திவசம் பண்ணும்போது நீங்கள் பாருங்கன்னா கையில் அந்த தர்ப மோதிரம் போட்டுன்னு இருப்பா. ஏன்னா அது தங்கத்துக்கு சமானம். அது அதை போட்டுக்கிட்டு பண்ணியாச்சுன்னா அது அப்படியே டைரக்டாக அது ரீச் ஆகும். இறந்தவர்களுக்கும் சரி தெய்வத்துக்கும் சரி அது ரீச் ஆகும். ஏன்னா அவ்வளவு சக்தி அந்த தர்பைக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் மக்களுக்கு போட்டு நல்லது சொல்லணுமே தவிர, இது எல்லாம் சொன்னாலுமே வேலைக்கு போனாதான் காசு இல்லையா? இது எல்லாம் நான் ஆற்றுல வச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா, நான் ஆற்றுல உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு ஆனால் பணம் கிடைக்கலன்னா வருமா? கண்டிப்பாக பணம் வராது. நீ வேலைக்கு போ, முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் தெய்வத்தை மனசார வேண்டிண்டா அவ்வளோதானே தவிர இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இப்போ வீடியோவில் பார்த்தேன், ஒருத்தங்க சொல்லியிருந்தா, அவங்க ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் அவங்கள பற்றி நினைக்கிறேன். அவங்க வந்துட்டு பச்சை கலர் இங்கு எடுத்துக்கோங்க, அந்த பச்சை கலர் இங்கு எடுத்துட்டு உங்களுடைய கையில் வந்துட்டு என்ன அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வியாழக்கிழமையில எழுதினீங்கன்னாக்கா அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு லட்சம் வேணும்ப்பா, உண்மையாகவே கையில் காசு கிடையாது, பொண்ணு கல்யாணம் பண்ணுறக்கேன், இந்த குழந்தை பிறந்தாச்சு, வரிசையாக எனக்கு செலவு கடன் ஏழு எட்டு லட்சம் கிட்ட நேக்கு வேணும். வேலைக்கு போயின்னு இருக்கேன் நான், வேலைக்கு போனால் தான் சாப்பாடு. இப்போ நான் ஆற்றுல உட்காந்துன்றது பச்சை கலர் இங்கில் நான் குபேரனை வேண்டிக்கிண்டு நான் நெய் விளக்கு ஏற்றி வைக்கிறேன். ஏற்றி வச்சுட்டு எழுதினேன்டா நேக்கு வருமா? இது என்ன இது ஃபூலிஷா இல்லையா? மக்களை இப்படி ஏமாத்தப்படாதுப்பா. ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துக்கிண்டே தான் இருப்பா. தயவு பண்ணி கசடட் ஆஃபீஸர் மட்டும்தான் பச்சை கலர் போட முடியும். எவ்வளோ படிச்சிருக்கா எல்லாரும்? எல்லாருமே பச்சை கலர் இங்கில் போடுற அளவுக்கு படிச்சிருக்காளா? ஒன்று. ரெண்டாவது, இந்த பொம்மையை வாங்கிட்டா குட்டிகள் நல்லா படிக்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். கூர்மா அவதாரத்தை பற்றி ஒரு பெரிய ஒரு இதுவே நான் விரிவாக பதிவு போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்கலன்னா Madurai Mala யூடியூப் சேனலில் போய் நீங்கள் தயவு பண்ணி பாருங்க. இந்த பொம்மையை வாங்கி வச்சா குழந்தை நல்லா படிக்கும். கூர்ம அவதாரத்துக்கும் இந்த பொம்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆமாம், விளக்கு வாங்கி ஆற்றுல வேங்கோன்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஸோ விபூதியை பற்றி, விபூதி ரொம்ப விசேஷம். விபூதியை நான் இப்போ கூட பதிவு ஒன்று போட்டிருக்கேன். அதை வெள்ளத்தில் ஊற்றி சாமிகிட்ட வச்சுட்டு அதை குடிச்சேன்னாக்கா அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நீங்கள் அதில் போய் பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் தெய்வத்தை வேண்டிட்டு பண்ணினா நன்மை நடக்கும்.
இதை பாருங்க, இந்த இவர் வந்துட்டு சிவபெருமானை வேண்டின்றார். உங்களுக்கே தெரியும், மார்க்கண்டேயன் பதினாறு வயசுல சாகணும் அவன். அவர் உடனே வேண்டின்றதுனால அவனுக்கு இன்னைக்கும் நட்சத்திரமா அவர் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கார், மோட்சத்தை கொடுத்து அவர். ஸோ வேண்டிக்கின்றா நல்லது நடக்குமே தவிர உடனே லட்சக்கணக்கில் காசு பணம் என்ன அமௌண்ட் பிரியாணி இலையில நம்பர் எழுதி எத்தனை வேணுமோ நீ சாமிகிட்ட வெய்யி, அதுக்கப்புறம் இந்த நம்பர்ஸ் எழுதி சாமிகிட்ட வெய்யி, பகவானோட நாமாவை நூற்றி எட்டு தடவை எழுதுமா, புண்ணியம் கிடைக்கும், நல்லது வரும். நானும் இப்போ வேலைக்கு போகாமல் ஆற்றுல உட்காந்துட்டேன், நான் பாட்டுக்கு எழுதுறேன், எனக்கு எட்டு லட்சம் வேணும், ஏழுலேருந்து எட்டு லட்சம் கடன் இருக்கு, எனக்கு வேணும்னு எழுதியாச்சுன்னா நேற்று கையில் காசு வந்துருமா? வேலைக்கு போனாதான் மாத சம்பளம், அதை வச்சு வச்சு தான் மாதம் மாதம் கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தயவு பண்ணி நம்பாதீங்கோ. இந்த மாதிரி யாராவது சொல்லி ஆச்சுன்னா தயவு பண்ணி நம்பாதீங்கோ. நம்ம வேலைக்கு போனதான் நமக்கு சோறு. தெய்வத்தை வேண்டிக்கலாம், பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு நம்மளை வெளியில் கொண்டு வரும் அந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ நம்பிக்கையோட தெய்வத்தை வேண்டுங்கோ. ஒரு சில காரியங்களை இந்த சுவிட்ச் வேர்ட்ஸு, இந்த நம்பர்ஸ் எழுதி காசு வாங்குறது நல்லது, இதெல்லாம் தயவு பண்ணி நம்பாதீங்க. எல்லாரும் படிச்சிருக்கோம், அதுவும் இப்போ எல்லாருக்குமே இந்த கூகுளில் நிறைய இது வந்திருக்கு. ஸோ பார்த்து எல்லாரும் நல்லா நடந்துக்கோங்க.